Welcome to 2K ACADEMY. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஆல்ரெடி அதாவது ONELINER video revision பர்பஸ்க்காக வரிசையாக போட்டு வந்துட்டுருக்கோம். இதில் வந்துட்டு அதாவது 6th தமிழில் முதல் 3 யூனிட் வந்துட்டு ஒரு டேம், அதாவது ஃபஸ்ட்டு டேம் செகண்ட் டேம், அது வந்து 2 வீடியோ வந்து போட்டு முடிச்சிட்டோம். இது வந்து தேர்டு டேம், ஓகேவா? இதை வந்து யூனிட் வந்து 7, 8, 9 ONELINER video வந்து பெஸ்ட்டு ரிவிஷன் பர்பஸ்க்காக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் பண்ண திருப்தி வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம், ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ ஓகே, வாங்க பார்த்துடலாம். ஒரு ONELINER video தான். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தாராபாரதி வந்து என தொடங்கும் பாடலின் ஆசிரியர். மெய் என்ற சொல்லின் பொருள் என்ன? உண்மை என்பது விடை. அடுத்து தேசம் சொல்லின் பொருள் நாடு. நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்குறள். காவிரி கரை வரை எதிரொலிக்கும் இனிமையான பாடல்களை இயற்றியவர் யார் என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார். இதில் வந்துட்டு காவிரி கரை அப்படின்னு கேட்டாங்கன்னா காளிதாசர் என்பது விடை. ஓகேவா? அதே போல் அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு சொல்கிறேன். யாருடைய அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசை அமைக்கின்றன என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார் கேட்டாங்கன்னா கம்பர் என்பது விடை நண்பர்களே. அதாவது காவிரி அப்படின்னு சொன்னாங்கன்னா கா பக்கத்தில் துணைக்கால் இருக்கா? ஸோ காவிரி காளிதாசர், கா பக்கத்தில் துணைக்கால் வரும். இங்கே பாருங்களேன், கங்கை ஆற்றின் அலைகள் அப்படின்னு கேட்குறாங்களா? கங்கை துணைக்கால் கிடையாது, கம்பர் துணைக்கால் கிடையாது. அப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அதாவது துணைக்கால் இல்லாமல் கா வந்தால் கம்பர், துணைக்கால் வச்சு வந்தோம்னா காளிதாசர். ரெண்டுக்குமே துணைக்கால் இருக்கும், ரெண்டுக்குமே துணைக்கால் இல்லாமல் இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? ராதா கிருஷ்ணன். தாராபாரதியின் இயற்பெயர் ராதா கிருஷ்ணன். கவி ஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தாராபாரதி. இவர் தான் கவி ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தாராபாரதி இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் வந்து இவருடைய நூல்கள். தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடுவது திருக்குறள். தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடுவது திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் என தாராபாரதி காவிரிக்கரை. இது வந்து புத்தக பின்வினா, ஸோ அதனால் மடி வச்சாச்சு. அடுத்த பாடம் காந்தியடிகளுடைய பாடம். காந்தியடிகள் முதன்முறையாக சென்னை வந்த ஆண்டு பிப்ரவரி 1919 தான் வந்துட்டு காந்தியடிகள் முதன்முறையாக சென்னைக்கு வருவார். அடுத்து காந்தியடிகள் சென்னை வந்து இருந்த 1919ஆம் ஆண்டு, அதாவது 1919ஆம் ஆண்டு ஆங்கில அரசு நடைமுறைப்படுத்திய சட்டம் ரவுலட் சட்டம் என்பது விடை. ரவுலட் சட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யார் வீட்டில் நடைபெற்றது? ராஜாஜி. காந்தி அவர்களை பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்க அழைத்தவர் யார்? பாரதியார்.
பாரதியாரை இது எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று கூறியவர், இப்போ கூட ரீசெண்டாக குரூப் 4ல் கேட்டாங்க. யாருன்னு கேட்டாங்கன்னா ராஜாஜி என்பது சரியான விடை. காந்தியடிகள் மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா செப்டம்பர் 1921 வந்து காந்தியடிகள் மதுரைக்கு வருகை தந்தார். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் டேஸ் மொழியை கற்கத் தொடங்கினார். தமிழ் மொழியை கற்கத் தொடங்கினார். தென்னாப்பிரிக்கா ஆகும்போதே தமிழ் படிக்க ஆரம்பிச்சிருவார். இரட்டைமலை சீனிவாசனோட ஒரு நட்புறவு மாதிரி ஏற்படும். அப்போ தான் வந்து அவரோட சேர்ந்து ஒரு தமிழ் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஒரு எக்ஸ்ட்ரா தகவல் தெரிஞ்சுக்கோங்க. யார் எழுதிய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாக காந்தியடிகள் குறிப்பிட்டு உள்ளார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜிஇ போப். அவர் எழுதிய தமிழ் கையேடு தான் வந்து கவர்ந்ததாக சொல்லியிருப்பார். காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்குறள் என்பது சரியான விடை நண்பர்களே. அடுத்து காந்தியடிகள் எந்த ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இலக்கிய மாநாடு 1937 வந்துட்டு சென்னையில் வந்து நடக்கும். அடுத்து சென்னை இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யார் அப்படிங்கன்னா உவே சாமிநாத ஐயர். அவர் தான் வந்து யார், நம்ம தமிழ் தாத்தா உவே சார் இருக்கார்ல, அவர் தான் வந்து தலைமை தாங்கியிருப்பார். உவே சாமிநாதரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆவல் உண்டாகிறது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பார். அதாவது இந்த பெரியவரின் அடிநிலையில் இருந்து எனக்கு வந்து தமிழ் படிக்கணும் ஆசை அப்படின்னு சொல்லி புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதுவும் கேட்ட கொஸ்டின் பார்த்துக்கோங்க. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கேட்டாங்கன்னா என்ன ஊர்? மதுரை. ஓகேவா, அவர் வர மதுரை தான் வந்து இது பண்ணது. நெக்ஸ்ட்டு, வேலு நாச்சியார் டேஷ் கோட்டையில் தங்கி படையை திரட்டி பயிற்சி அளித்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திண்டுக்கல் கோட்டை. திண்டுக்கல்ல யார், கோபால நாயக்கர்னு சொல்லி கொடுப்பாங்க, திண்டுக்கல் கோபால நாயக்கர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவரோட பாதுகாப்பில் தங்குவார். 8 ஆண்டுகள் அவங்க வந்து இருந்திருப்பாங்க அங்கே. அடுத்து வேலு நாச்சியாரின் அமைச்சர் யார்? தாண்டவராயன் என்பது இதற்கு சரியான விடை. வேலு நாச்சியாரின் தளபதின்னு கேட்டால் தான் பெரிய மருதும் சின்ன மருதும். இந்த பெரிய மருது மருது சகோதரர்கள் வந்து அவங்களுடைய தளபதிகள், அவங்களோட தளபதிகள். அமைச்சர் தான் வந்து தாண்டவராயன். இதை கந்தா குழப்பம்லாம் பார்த்துக்கோங்க. சிவகங்கையை இழந்தது எத்தனை ஆண்டுகள் வேலுநாச்சியார் தலைமறைவாக இருந்தாங்கன்னா 8 ஆண்டுகள். நான் ஆல்ரெடி மேலே சொல்லியிருந்தேன்ல, 8 ஆண்டுகள். வேலுநாச்சியார் படையில் பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மருது சகோதரர்கள். இவங்க தான் வந்து, சாரி தப்பாக பதிஞ்சிருச்சு, வேலுநாச்சியார் படையில் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர்னா இது பிரிண்டிங் தப்பாக இருக்குது. குயிலி என்பது கரெக்டான விடை நண்பர்களே. ஸோ தப்பாக இதாக இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. குயிலி தான் விடை. ஓகேவா? வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்காததால் கொல்லப்பட்ட பெண்ணின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா உடையாள். இவங்க தான் வந்து இந்த உடையாள் யாருன்னா குயிலியோடைய வளர்ப்பு மகள். இதுவே ஹிஸ்ட்ரி புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா உடையால் வந்து அந்த குயிலியை தான் காட்டி கொடுக்கல அப்படின்னு வந்து ஹிஸ்ட்ரியில் ஜிகே கேட்டால் நீங்கள் குயிலி தான் போடணும். ஏன்னா ஹிஸ்ட்ரி புக்கில் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. உடையால் வந்து குயிலியை காட்டி கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தமிழ் புக்கு நம்ம 6th புக்கில் உடையால் வந்து வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ரெண்டில் எது கேட்டாலும் நீங்கள் பார்த்து போடணும். தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்தவர் குயிலி. முதல் தற்கொலை இதுன்னு அவங்களை சொல்லுவாங்க, தற்கொலை படை என்னமோ சொல்லுவாங்க அவங்கள, அவங்க தான். வேலு நாச்சியாரின் காலம் 1730 to 1796. பல டைம் கேட்டிருக்காங்க, ஜிகேலையும் கேட்டிருக்காங்க, தமிழில் வேலு நாச்சியார் பற்றி படிக்காமல் இருக்காங்க. ஏன்னா யூனிட் 8 9 கேட்பாங்களே, தமிழ்லையும் கேட்பாங்க, எப்பயுமே கேள்வி கேட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் படிக்காமல் இருக்காதிங்க. இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். அடுத்து வினை என்ற சொல்லுக்கு டேஸ் என்பது பொருளாகும். வினை அப்படின்னா என்னன்னா செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதுக்கு தான் வந்து வெர்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து செயலை குறிக்கும் சொல் டேஸ் எனப்படும். ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. வா, போ, எழுது, இதெல்லாம் வந்து வினைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லை சார்ந்து வரும் சொல் என்ன அப்படிங்கிறனா இடைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை உறுதிப்படுத்தி வருவது உரிச்சொல். அதாவது பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் அப்படின்னு கேட்டாங்கன்னா இடைச்சொல் என்பது சரியான விடை நண்பர்களே. இதுவே பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை உறுதிப்படுத்தி வருவது அப்படின்னு, அதாவது உறுதிப்படுத்தி அல்லது மிகுதிப்படுத்தி வருவது எப்படி கேட்டாலுமே உரிச்சொல் என்பது சரியான விடை. பார்த்து ஓகேவா? மிகுதிப்படுத்தி கேட்டாலும் உறுதிப்படுத்தி கேட்டாலும் உரிச்சொல் அப்படின்னு சொல்லணும். வ.உ. சிதம்பரனார் சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியாரை என்பது சரியான விடை. அடுத்து வ.உ. சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு எப்போ கேட்டாங்கன்னா 1906 அக்டோபர் 16. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஜிகே புக்கில் கூட இருக்காது, தொடங்கியிருக்காருன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரே இடத்துல 1906 அக்டோபர் 16 இருக்காது. ஓகேவா? வ.உ. சிதம்பரனார் யாருடைய பாடல்களை விரும்பி கேட்டார்னா பாரதியாருடைய பாடல்களை விரும்பி கேட்டார். அடுத்து தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானன்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவலென்று செய்வேன் பராபரமே. பராபரமே அப்படின்னு வந்தாலே நம்ம யாரை போடுவோம்னா தாயுமானவர் தான் நீங்கள் போடணும். எப்பயுமே தாயுமானவர் தான் வருவார். 8th புக்கில் வந்து குணங்குடி மஸ்தான் சாஹிப்புன்னு ஒருத்தர் இருப்பார், அவரும் பராபரமேன்னு சொல்லி பாடியிருப்பார். ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரும் இன்பிற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. பராபரமே யார் சொல்லியிருக்கேன்? நம்ம இவர் தாயுமானவர் தான் போடணும். குணங்குடி மஸ்தானையும் படிச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தாயுமானவர் வந்து திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
பழைய 10th புக்கில் தலைமை அமைச்சராக பணிபுரிந்தார் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நியூ புக்கில் இருக்கக்கூடிய தகவல். ஓகேவா? தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். இதுதான் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை என்ன கேட்டாங்கன்னா கன்னி. அதாவது இரண்டு அடிகளில் எதுகையால் பாடப்படும் பாடல் இருக்கும். இந்த எதுகை அப்படின்ற வேர்டு இங்கே இல்லை, ஸோ பார்த்துக்கோங்க. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழல் ஆகி விடுகிறீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கலீல் கிப்ரான், லெபனான் நாட்டை சார்ந்தவர். ஓகேவா? கலீல் கிப்ரான் பாடல்களை தீர்க்கதரிசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா புவியரசு. இவர் தான் கலீல் கிப்ரான் பாடல்களை மொழிபெயர்த்திருப்பார். அடுத்து சுயம் என்ற சொல்லின் பொருள் தனித்தன்மை. சுயம் என்ற சொல்லின் பொருள் என்ன கேட்டாங்கன்னா தனித்தன்மை. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்து விடுவோம் அப்படின்னு சொன்னவர் யார்? பாரதியார். அவர் தான் தனி ஒரு மனுஷனுக்கு உணவு இல்லாட்டி இந்த உலகத்தை அழிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னவர். பூம்புகார் நகரை சேர்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மணிமேகலை. அந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்களே மணிமேகலை. கோ என்பதன் பொருள் பசு. கோ என்பதன் பொருள் பசு. முகி என்பதன் பொருள் முகம். கோமுகி அப்படின்னா அந்த பசுவின் முகம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுக்காம விட்டோம், பார்த்துக்கோங்க. கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் என்னன்னு கேட்டாங்கன்னா வைகாசி. ஓகேவா? வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கோவலன் மற்றும் மாதவியின் மகள் தான் மணிமேகலை. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவங்க தான் யாருன்னா நம்ம மணிமேகலை. இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க 6th புக்கில், பார்த்துக்கோங்க. மணிமேகலை ஒரு காப்பியமே இருக்குல்ல. மணிமேகலை தெய்வம், சாரி மணிமேகலா தெய்வம்னு இருக்கும், பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குது. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மணிப்பல்லவ தீவு. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணிபல்லவ தீவு. உபபாண்டவம் என்ற நூலை எழுதியவர் ராமகிருஷ்ணன். இவருடைய நூல் வரிசையாக கொடுத்துருக்கோம், நான் வரிசையாக சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. உபபாண்டவம், கதாவிலாசம், எஸ் ராம, அடுத்து கால் முளைத்த கதைகள், தேசாந்திரி, இதெல்லாம் வந்து இவருடைய நூல். ப்ளஸ் தாவரங்களின் உரையாடல். இந்த 5 நூல்கள் இன்னோட சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. உபபாண்டவம், கதாவிலாசம், கால் முளைத்த கதைகள், தேசாந்திரி, தாவரங்களின் உரையாடல். இந்த 5 நூல்களுமே எழுதியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம ராமகிருஷ்ணன். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் என்னன்னு கேட்டாங்கன்னா பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெயர்ச்சொல் 6 வகைப்படும். ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் தான் நம்மளே கொடுத்துருக்கோம் ரிவிஷன் பர்பஸ்க்காக. மேக்ஸிமம் இதில் வந்து ஒரு வரையும் மிஸ் ஆகாது. ஓகேவா? நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தாங்கன்னு கேட்டாங்கன்னா 2 வகையாக பிரித்தனர். எத்தனை வகையாக பிரித்தனர்? 2 வகையாக பிரித்தனர். நான் கொஸ்டின் சொல்லும் போது நீங்கள் ஆன்சரை சொல்லிக்கணும், உங்களுக்குள்ளே பார்க்கக்கூடாது. ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். சில பொருள்களுக்கு காரணம் கருதாமல் பெயர்களை இட்டு வழங்குவது டேஸ் எனப்படும் இடுகுறி பெயர். சில பொருள்களுக்கு காரணம் கருதாமல் பெயர்களை இட்டு வழங்குவது இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி பொதுப்பெயர் என்பது விடை. இடுகுறி பெயருக்கு எடுத்துக்காட்டு தருங்கன்னா மரம்.
காரணம் ஏதுமின்றி சிறப்புத்தன்மை கருதி ஒன்றனுக்கோ, சாரி இது பிரிண்டிங் மிஸ் ஆயிடுச்சு, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறித்தால் அது காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு வளையல், மரங்கொத்தி. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் ஆ முத்தரையனார். மலேசிய கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. மலேசிய கவிஞர் ஆ முத்தரையனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யார் அப்படிங்கிறனா புத்தர். ஆசிய ஜோதி என்ற நூலில் எந்த மன்னனின் யாகத்திற்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? பிம்பிசாரர். ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பிள்ளை என்று விட்டுட்டாங்க. நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீநிலம் முற்றும் ஆண்டிடலாம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆசிய ஜோதி. தேசிக விநாயகனார் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தவர்? 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். கவிமணி தேசிக விநாயகம் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? 36 ஆண்டுகளாக. பள்ளி ஆசிரியர் என்பது ரொம்ப முக்கியம். தேசிக விநாயகனார் பெற்ற பட்டம் கவிமணி, அதான் ஆல்ரெடி பார்த்தாச்சுல. ஆசிய ஜோதி நூல் ஆங்கில மொழியில் யார் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது? எட்வின் அர்னால்டு என்பது சரியான விடை. ஆசிய ஜோதி என்னும் நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? புத்தர். ஒருவர் டேஷ் செய்யக்கூடாது, தீவினை செய்யக்கூடாது. புக் பேக்கில் இருக்கும், ஸோ பார்த்துக்கோங்க. சொல்லும் பொருளும் ஈஸியாக வச்சுக்கலாம், வச்சுக்கோங்க. அஞ்சினர் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், ஆகாது முடியாது, பார் உலகம், நீள்நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மலை, கொம்பி வயிறு, பூதளம் பூமி. சொல்லும் பொருளும் முக்கியம், அதான் வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. தமக்கென முயலா நோன்றால் பிறருக்கென முயலனர் உண்மையானே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படிங்கிறாங்கன்னா புறநானூறு. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வரி. ஆரிய படைகிடந்த நெடுஞ்செழியன் அப்படின்ற ஒரு பாடியிருப்பார். 11th new புக்கில் வந்து இந்த லைனை கொடுத்துருப்பாங்க, அங்கேயும் பார்த்துக்கோங்க. வள்ளலார் சத்திய தர்மசாலை தொடங்கிய இடம் எது? வடலூரில் வள்ளலார் வந்து வள்ளலார் வா வான்னு வரும். வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், இது வள்ளலார் வா வான் தான் வரும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னவர் வள்ளலார். அன்னை தெரசாவுக்கு டேஸுக்காக நோபல் பரிசு கிடைத்தது. அமைதிக்காக நோபல் பரிசு கிடைத்தது. அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்காக நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார் அப்படிங்கிறாங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி. மலாலா இருக்காங்களே, அவங்களுடைய இவர் நோபல் பரிசை பகிர்ந்து கொள்வார் 2014ஆம் ஆண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் முறை என்று கூறியாங்கன்னா அன்னை தெரசா. இதெல்லாம் செம்ம லைனுங்க, இதெல்லாம் வந்து அன்னை தெரசா சொல்லியிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது அப்படின்னா குழந்தைகளை பாதுகாப்போம். குழந்தைகளை பாதுகாப்போம். அடுத்து கைலாஷ் சத்யார்த்தி 30 ஆண்டுகளில் டேஷ் குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார் அப்படின்னா 86,000 குழந்தைகளை மீட்டுள்ளார். கைலாஷ் சத்யார்த்தி உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக 103 நாடுகளில் டேஷ் கிலோமீட்டர் தூரம் வரை நடைபயணம் சென்றனா 103 நாடுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க, 80,000 கிலோமீட்டர். அடுத்து அணி என்பதற்கு டேஷ் என்று பொருள் உண்டு. அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் என்ன? தன்மை நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கவிமணி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதோடைய அணி என்னன்னு கேட்டாங்கன்னா இயல்பு நவிற்சி அணி. ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி உயர்வு நவிற்சி அணி. அடுத்து தமிழ் சொல் தருக. இதோட முடியுது நண்பர்களே. ஸோ முடியுது ஒரு சின்ன தகவல் நண்பர்களே. நம்ம அகாடமியில் வந்துட்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் சேர்ந்து அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலைன்னா நம்ம telegram link வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி part 1 part 2 வந்து நடத்திருக்கோம். அதை நீங்கள் என்ன பார்க்கலனா அதுவும் நமக்கு லிங்க் கொடுக்குறோம் டிஸ்கிரிப்ஷனில், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நம்மளோட டெஸ்ட் பேட்ச் வந்து நிறைய நண்பர்கள் சேர்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து பெஸ்ட் ரிவிஷன் வீடியோவாக இருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இந்த வீடியோ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஹியூமானிட்டி மனிதநேயம், மெர்சி இரக்கம், நோபல் பிரைஸ் நோபல் பரிசு, லாரி சரக்குந்து, டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச நண்பர்களே. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஓகேவா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தகவல் வந்து நம்ம போடுவோம். கிட்டத்தட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். நம்ம டிஎன்பிஎஸ்சி கற்றுக் கொடுக்குறதுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க, ஓகேவா? யூஸ் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.